வருக அவர் முருகானத்தை கேட்டார், வருங்காலம் எப்படி இருக்குன்னாரு. உண்மைதான், வருங்காலம் இப்போ இருக்க மாதிரி இருக்காது. குடிக்க தண்ணி இல்லை, பருவமழை இல்லை, எந்த கட்டுப்பாடு இல்லை, மக்கள்கிட்ட கட்டுப்பாடு இல்லை. ஆனால் வருங்காலத்தில் எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்கும், எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்குது. இதான் இப்போ அவர் சொல்கிற மாதிரி வருங்காலம் எப்படி இருக்குன்னா, வருங்காலம் பசுமையான காலம். என்ன காரணம்? முருகப்பெருமான் வந்து ஆட்சி செய்ய போகிறான். உலக மக்களை உலக மக்கள் காப்பாற்றுறதுக்கு முருகப்பெருமான் வரப்போகிறான். அவன் வந்தால் உலக மக்கள் நன்மையே நடக்கும். ஆக வருங்காலம் மிக சிறப்பான காலமாக இருக்கும். பண்புள்ள மக்களுக்கு தாய் மாதிரி இருப்பான் முருகப்பெருமான். ஆனால் பண்பற்றவர்களுக்கு அதே முருகப்பெருமான் நாயாக மாறுவான். முருகப்பெருமான் இப்போ பண்புள்ள மக்கள் தாயாக இருப்பான். ஆனால் பண்பற்றவர்களுக்கு அதே முருகப்பெருமான் நாயாக மாறுவான். கொடு கொடிய பாவிகளுக்கு பேயாக மாறிவிடுவான். தாயாக இருப்பவன் முருகன் தான். அதே முருகன் நாயாக இருப்பான். அதே முருகன் பேயாக மாறுவான். ஆக பல ரூபம் எடுக்க போகிறான் அவன். காலை எதிர்காத்துக்கு எதிர் காலத்தை எதிர்பாருங்கள். வர்றான் முருகப்பெருமான். அவர் ஆற்றல் பொருத்திய முருகப்பெருமான் வரப்போகிறாங்க. ஓங்காரக்குடி சார்பாக தான் வர்றாங்க. இப்போ சொல்கிற கேட்டுக்க, ஓங்காரக்குடி சார்பாக தான் வர்றான். தோட்டத்தை நம்பி தான் இருக்கிறான். அவன் இறங்கி செயல்பட போகிறான், அந்த உலக மக்கள் காப்பாற்ற போகிறான்னு இப்போ சொல்கிற இது இப்போ சொல்கிறேன் கேட்டுக்க, அதான் உண்மை. அதுவா. ஆகவே நீங்களால் வாழ வென்று வாழ்த்தி இந்த விழாவுக்கு வந்து உள்ள தொண்டு செய்த மக்கள், பொருள் செய்த மக்கள், வெளியாட்டம் உள்நாட்டம் இருந்திருக்கார்கள். அவர் நீடு வாழ வென்று வாழ்த்தி முடிக்கிறேன். வணக்கணும். ஓ ஓமகத்தி சைன்மும் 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 ஓமகத்தி சைன்மும்.
ஓம் அகத்தீசாய நம. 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 ஓம் அகத்தீசாய நம.